வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய பிரதான கனடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பெரும்பாலான நேயர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோக்களை பார்க்கிறீர்கள். ஆகவே முடிந்தளவுக்கு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அதனூடாக ஒரு விரைவான வளர்ச்சியை நம்முடைய ஊடக குழுமமும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முடிந்த அளவிற்கு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்ச்சியாக செய்திக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே போதைப் பொருள் ஒழிப்புக்காக கொண்டு வரப்பட இருக்கின்ற ஒரு புதிய சட்டம் ஒன்று பொதுமக்களுக்கு சில வேளைகளில் பேக்ஃபயராக வாய்ப்பிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அதாவது கணக்கில் வராத பணத்தை வைத்திருப்பவர்கள் தற்போது பெரும் சிக்கலுக்குள்ளாக வாய்ப்பிருக்கின்றது. அதே போல கையிலே சம்பளம் வாங்கு வாங்குபவர்கள், சரியான முறையிலே கணக்கு வழக்குகளை மெயின்டைன் செய்யாதவர்கள் இம்முறை சிக்கலுக்குள்ளாக வாய்ப்பிருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால், கனடிய அரசானது புதிய புலனாய்வு கூட்டணி ஒன்றை அறிமுகம் செய்ய இருக்கின்றது. அதாவது I M L I P எனப்படுகின்ற Integrated Money Laundering Intelligence Partnership எனப்படுகின்ற ஒரு புதிய புலனாய்வு கூட்டணியானது கனடாவினுடைய போலீஸுக்கும் அதே போல பிரபலமான சில வங்கிகளினுடைய சீஃப் ஆன்டி மணி லாண்டரிங் ஆபீசர்ஸுக்கும் இடையிலே ஒரு கூட்டணியாக உருவாக்கப்பட இருக்கின்றது. இதனூடாக உடனுக்குடன் சந்தேகத்துக்கிடமான டிரான்சாக்சன்கள் வருகின்ற போது, அதாவது வருமானத்திற்கு அதிகமான வருமானங்கள் வருகின்ற போது, கணக்கில் வராத வருமானங்கள் வருகின்ற போது அலர்ட் செய்யக்கூடிய ஒரு சிஸ்டம் வரும் என்று சொல்லப்படுகின்றது. ஏறக்குறைய முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது மில்லியன் கனேடிய டாலர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளிலே இந்த நடவடிக்கைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே பெருமளவிலே அவர்கள் ஏஐ தொடர்பாகவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்டை செய்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. சிறிய சிறிய டிரான்சாக்சன்கள் கூட சந்தேகத்துக்கிடமாக இருந்தால் அவை சரியாக கண்காணிக்கப்பட்டு அதன் பின்னர் அது சார்ந்த நபர்களினுடைய பினான்சியல் டிசிப்ளினில் பெரும் அடியை கொடுத்துவிடும் என்று நம்பப்படுகின்றது. ஆகவே முடிந்த அளவிற்கு நேயர்கள் கருப்பு பணத்தை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். குறிப்பாக உண்டியல் டிரான்சாக்சன்கள் இதிலே அதிகமாக சிக்கலுக்குள்ளாக வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக இதனுடைய பின்னணி பார்த்தமாக இருந்தால் முழுக்க முழுக்க போதைப் பொருள் நெட்வொர்க்களினுடைய பெரும் பண டிரான்சாக்சன்களை கண்டறிந்து கட்டுப்படுத்துவதுதான் நோக்கம் என்றாலும் கூட மறைமுகமாக அது பொதுமக்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே நேர்மையாக இருப்பவர்களுக்கு பயமில்லை. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடிய அரசானது மின்சார வாகன உற்பத்தி மற்றும் விற்பனை தொடர்பான வியாபாரங்களுக்கு ஒரு வரிச்சலுகை வழங்க முடிவெடுத்திருக்கின்றது. அதாவது அந்த சப்ளை செயினில் இருக்கின்ற அனைத்துக்கும், அதாவது ஒரு மின்சார உற்பத்தி நிறுவனமாக இருந்தால் அந்த நிறுவனம் ஒரு காரை உற்பத்தி செய்து ஒரு ரீசெல்லரே கொடுக்குறாங்க. அந்த ரீசெல்லர் இன்னும் ஒரு கட்டிடத்திலே இருக்கின்ற தன்னுடைய ஆஃபீஸில் வைத்து அதை விற்பனை செய்கிறார் என்று சொன்னால் அந்த கட்டடத்திற்கு ஒரு வாடகை இருந்தால் அந்த வாடகைக்கு கூட வரிச்சலுகை, அதாவது அந்த சப்ளை செயினில் இருக்கின்ற அனைத்துக்குமே வரிச்சலுகை வழங்கப்படுவதற்கு தற்போது கனடிய அரசு ஒரு திட்ட முன்மொழிவு ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றது. ஏறக்குறைய பத்து சதவிகித ரிஃபண்டபிள் வரிச்சலுகையை கனடா கொடுக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. கனடாவினுடைய நிதித்துறை இது தொடர்பான சட்ட முன்வடிவுகளுக்கு பொதுமக்களிடமிருந்து கருத்துக்களையும் தற்போது கோரிக்கொண்டிருக்கின்றது. கனடா டாட் சிஏ எனப்படுகின்ற இணையதளத்தினூடாக நேயர்கள் உங்கள் கருத்துக்களை கூட வெளியிடலாம். இதேபோல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் இதுவும் கனடிய நிதித்துறையிலிருந்து தான் வந்திருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்கா மற்றும் கனடா இடையே இருக்கின்ற தற்போதைய பொருளாதார நெருக்கடி நிலையை மாற்றுகின்ற விதமாக அல்லது அதை எதிர்நோக்குகின்ற விதமாக தயார் செய்வதற்கு ஒரு மீட்டிங் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதிலே கனடாவினுடைய அமெரிக்காவிற்கான தூதரகத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ராஜதந்திரி கூட உடனடியாக கனடாவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஒட்டாவாவிலே நேற்று முன்தினம் இந்த மீட்டிங் நடைபெற்றிருக்கின்றது. கனடிய தொழில்துறை, தொழிலாளர் சங்கங்கள், மாகாண மற்றும் பிரதேச பிரதிநிதிகள் என்று சொல்லி பலரும் சந்தித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவினுடைய எஃகு மற்றும் அலுமினிய வரிகள் தொடர்பாக அமெரிக்க நிர்வாக விவரங்கள் குறித்த விளக்கம் அந்த தூதரிடமிருந்து பெறப்பட்டு அனைவருக்கும் கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் கனடா தரப்பிலிருந்து எந்த விடயத்தை அமெரிக்காவிற்கு கூற வேண்டும் என்பது தொடர்பான விவரங்களும் அந்த தூதுவரூடாக அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. மிக முக்கிய விடயமாக இந்த ஃபென்டனைல் எனப்படுகின்ற போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்காக கனடா நியமித்த புதிய ஆணையர் தொடங்கி Integrated Money Laundering Intelligence Partnership போன்ற ஒரு புதிய திட்டம், இந்த இரண்டையும் முக்கியமாக வைத்துத்தான் இந்த மீட்டிங்கிலே அமெரிக்காவை எப்படி கூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கனடிய அதிகாரிகள் தம்முடைய தூதருக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. மேலும் தொடர்ச்சியாக கனடாவினுடைய தொழிற்துறை மற்றும் தொழிலாளர்கள் மீது இந்த வரிகளுடைய தாக்கம் முழுமையாக இருக்கும் என்றாலும் கூட அதை அனைவரும் புரிந்து கொள்வதற்காக ஸ்டேக் ஹோல்டர்ஸுடன் தொடர்ந்து ஆலோசனைகளை நடத்த கனடிய அரசு தயாராக இருப்பதாகவும் இந்த கூட்டத்திலே உறுதியளிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, உலகளாவிய ரீதியிலே தற்போது கிரீன் எனர்ஜி சோர்சஸை நோக்கி அனைவரும் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஃபொசில் ஃபியூவல்ஸ் எனப்படுகின்ற நிலக்கீழ் எரிபொருள்களுக்கு இருக்கின்ற சந்தை மதிப்பை கட்டுப்படுத்துகின்ற விதமாகவும் அதே போல புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்துகின்ற விதமாகவும் அனைத்து நாடுகளும் தற்போது மின்சார வாகனங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ரினியூவபிள் எனர்ஜிஸ் எனப்படுகின்ற மீள் புதுப்பிக்கத்தக்க எனர்ஜி சோர்சஸ், சோலார் பவர்ஸ், காற்றாலைகள், அலை மின்சார உற்பத்தி நிலையங்கள் மற்றும் அணுமின் நிலையங்கள் இவற்றை நோக்கி அனைத்து நாடுகளும் திரும்பிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே உலகளாவிய ரீதியிலே மின்சார கார்களுக்கான ஒரு மார்க்கெட் தற்போது எழ வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அதிவேகமாக பொருளாதார வளர்ச்சியை அடைய வேண்டிய ஒரு சூழல் தற்போது கனடாவுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்க சந்தையானது கனடாவிற்கு தற்போது முன்பு போல திறந்துவிட்டு திறந்துவிடப்பட்டிருக்கவில்லை. ஆகவே கனடா தற்போது ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. ஏற்கனவே திட்டத்தில் இருந்ததுதான் அதை வேகப்படுத்தி இருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், இந்த பசுமை பத்திரம் என்கின்ற பெயரிலே கிரீன் பாண்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பில்லியன் கணக்கான டாலர்கள் பெறுமதியான பிணைமுறிகளை பொதுமக்களிடம் விற்பதனூடாக பணத்தை திரட்டி இந்த பசுமை திட்டங்களிலே முதலிடுவதற்கு கனடா முடிவெடுத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இறுதியாக இரண்டு பில்லியன் கனேடிய டாலர்களை அது ஏழு ஆண்டுகால பகுதியை கொண்ட புதிய பொண்டாக விற்பனை செய்திருக்கின்றது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியிலே பத்து ஆண்டு பத்திரமாக நான்கு பில்லியன் கனேடிய டாலர்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரிலே இரண்டு பில்லியன் கனேடிய டாலர்களும், அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச்சிலே ஐந்து பில்லியன் கனேடிய டாலர்களும் பெறுமதியான முதலீடு திரட்டப்பட்டிருந்தது. இதனூடாக விரைவில் கனடா பசுமை சக்திக்கு மாறிவிடும் என்று நம்பப்படுகின்றது. கனடாவை பொறுத்தவரையிலே இந்த அணு மின்சார செலவுகளையும் பசுமை பத்திர திட்டத்துக்குள்ளே தான் சேர்த்திருக்கின்றார்கள். ஆகவே பல இடங்களிலே பாதுகாப்பான அணுமின் உலைகளும் உருவாக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதேவேளை நேர்களே, வாட்டர்லூ பகுதியிலே கொனஸ்டிகா மாலிலே ஒரு கொள்ளை முயற்சி ஒன்று நடைபெற்றிருக்கின்றதாம். அதிலே ஏராளமான ஆண்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. மேலும் ஒன்டாரியோவை பொறுத்தவரையிலே ஒன்டாரியோ போலீஸ் இருபது மில்லியன் டாலர் பெறுமதியான சட்டவிரோத சொத்துக்கள் மற்றும் ஐந்து மில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதங்களை கைப்பற்றியிருக்கின்றது. முழுக்க முழுக்க புரோவின்சியல் அசெட் ஃபோர்ஃபிச்சர் யூனிட் எனப்படுகின்ற பெஃப் எனப்படுகின்ற போலீசினுடைய ஒரு உப யூனிட் தான் இந்த செயற்பாட்டில் வெற்றிகரமாக ஈடுபட்டிருக்கின்றது. போதைப் பொருள் வர்த்தக நடவடிக்கைகளை செய்கின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களிடமிருந்துதான் இந்த சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இது அந்த குழுக்களினுடைய பொருளாதார அடித்தளத்தை சிதைப்பதனால் நீண்டகால அடிப்படையிலே அவர்கள் மீண்டும் அதே தொழிற்கு வர முடியாமல் அழிக்க முடியும் என்று சொல்லி பெஃபு மற்றும் அதன் கூட்டணி அமைப்புகள் நம்புவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை பெருமளவிலே போதைப் பொருட்களும் ஆயுதங்களும் டொரண்டோ காவல்துறையினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கிரேட்டர் டொரண்டோ பகுதியை மையமாக கொண்டு செயற்பட்டு வந்த ஒரு போதைப் பொருள் விநியோக குழுவை முழுமையாக முறியடிப்பதற்கு கனடிய காவல்துறையானது ப்ரொஜெக்ட் ரீகல் என்கின்ற பெயரிலே ஒரு விசாரணை நடவடிக்கையை ரகசியமாக செய்து வந்திருக்கின்றது. இதை தற்போது வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த வெற்றியினுடைய பரிசாக பார்த்தோமாக இருந்தால் பதினொரு கிலோ கொக்கைன் பிடிபட்டிருக்கின்றது, அரை கிலோ மெதபெட்டமைன் எனப்படுகின்ற ஐஸ் போதைப் பொருள், மூன்று அவுன்ஸ் பென்டனைல், இரண்டு புலிலோடட் துப்பாக்கிகள், இரண்டு கெவ்லர் பாதுகாப்பு வெஸ்ட்கள், இரண்டரை லட்சம் கனேடிய டாலர்கள் பணம் மற்றும் திருடப்பட்ட பிஎம்டபிள்யூ கார் ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக சில குற்றவாளிகளும் பிடிபட்டிருக்கின்றார்கள். அவருக்கு அவர்களுக்கு அவருடைய விவரங்களும் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பார்த்தோமாக இருந்தால் டிரின்ஸ்டன் போனிக் எனப்படுகின்ற முப்பத்தி மூன்று வயதான நபர் கொகைன் விற்பனை மற்றும் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கின்றார். ஜோசப் கேம்பலை பொறுத்தவரையிலே பதினெட்டு தடவைகள் கொகைன் விற்பனை செய்த குற்றச்சாட்டு மற்றும் பென்டனைல் மற்றும் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்த குற்றச்சாட்டு அவர் மேல் வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஷான் கோம் எனப்படுகின்ற பிராம்டன் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான நபர் மீது தடை செய்யப்பட்ட துப்பாக்கி வைத்திருந்தது மற்றும் திருடப்பட்ட சொத்தை வைத்திருந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் பிரெண்டன் ட்ரீஹோ எனப்படுகின்ற நபர் மீது துப்பாக்கி தடை உத்தரவை மீறல் மற்றும் திருடப்பட்ட சொத்தை வைத்திருத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் டேமியன் ரீஹா எனப்படுகின்ற அரஞ்சுவில் பகுதியைச் சேர்ந்த நபர் மீது போதைப்பொருள் விநியோகம் மற்றும் துப்பாக்கி அனுமதியை மீறல் ஆகிய குற்றச்சாட்டுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கைது செய்யப்பட்ட அனைவரும் தற்போது மில்டனிலே ஜாமீன் விசாரணைகளுக்காக தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் காவல்துறையை பொறுத்தவரையிலே பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக தாங்கள் தொடர்ந்து இதேபோன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவோம் என்றும், போதைப்பொருள் நெட்வொர்க்குகள் தொடர்பான தகவல்களை தெரிந்தால் ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து எட்டு இரண்டு ஐந்து நான்கு ஏழு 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 என்கின்ற இலக்கத்தினூடாக ஹால்டன் பிராந்திய காவல்துறையுடன் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல அனாமதேயமான முறையிலே தகவல்களை தெரிவிக்க விரும்புபவர்கள் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் டாட் சிஏ எனப்படுகின்ற இணையதளம் மூலமாக அல்லது ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனால் Halton crime stoppers dot C A எனப்படுகின்ற இணையதளத்தின் மூலமாக செய்திகளை வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நேயர்களே, அமெரிக்க எல்லையிலே கனடாவுக்குள்ளே பயணிக்க முயற்சித்த அமெரிக்க பயணி ஒருவர் இடைமறிக்கப்பட்டு அவரிடமிருந்து ஆபத்தான பல ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் அந்த நபர் கனடாவுக்குள் அனுமதிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இந்த ஆயுதங்களை பொறுத்தவரையிலே அதிநவீனமான இயந்திர துப்பாக்கிகள், பல்வேறு ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்ற உதிரிப்பாகங்கள் மற்றும் தோட்டாக்கள், நக்கிள்ஸ்கள் மற்றும் ஆபத்தான உள்ளூர் தனிநபர் ஆயுதங்கள் இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே சிஎஸ்பிஏ அதிகாரிகளுடைய சோதனையின் போதுதான் இவருடைய வாகனம் பிடிபட்டிருக்கின்றது. இந்த வாகனத்திலே மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆயுதங்களை பிடித்த பின்னர் அந்த பயணியை கனடிய அதிகாரிகள் அமெரிக்காவுக்குள்ளே திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதே போல அடுத்த ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் சாஸ்கட்செவான் பிரதேசத்தினுடைய ஒரு சிட்டி தான் ரெஜினா. இந்த சிட்டியிலே பிறந்தவர் தான் உலக பணக்காரராக இருக்கின்ற எலன் மஸ்கினுடைய தாயார். தாயாரினுடைய அந்த குடியுரிமையை காரணமாக வைத்து எலன் மஸ்கிற்கும் கனடிய சிட்டிசன்ஷிப் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே கனடிய சிட்டிசன்ஷிப்பை கனடா திரும்ப பெற வேண்டும். அதாவது கனடாவுக்கு எதிரான பல நடவடிக்கைகளில் எலன் மஸ்க் ஈடுபட்டிருக்கின்றார். ட்ரம்புடன் சேர்ந்து கனடாவினுடைய தன்னாட்சிக்கு எதிரான பல செயற்பாடுகளில் அவர் ஈடுபடுவதன் காரணமாக அவருடைய கனடிய குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை தற்போது ஜஸ்டின் ட்ரூடோவிடம் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஐநூறுக்கு அதிகமானவர்கள் எலக்ட்ரானிக்காக சைன் செய்து இந்த ஒரு மனுவை, பெட்டிஷனை அனுப்பியிருக்கின்றார்கள். இதேவேளை மார்காம் பகுதியிலே பார்த்தமாக இருந்தால் பெண் ஒருவர் தன்னுடைய சொந்த வாகனத்தினாலேயே மோதப்பட்டு உயிரிழந்திருக்கின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அப்படு கிரீசன் பகுதியிலே இருக்கின்ற ஒரு கண்டோமினியம் கட்டிடத்தினுடைய நிலக்கீழ் பார்க்கிங்கில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் போலீசார் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது ஒரு இயல்பான விபத்தா, தொழில்நுட்ப கோளாறா அல்லது வேறு காரணமா என்பது குறித்த விசாரணைகள் முடிவு பெற்றதன் பின்னர் தான் விசாரணை முடிவுகள் தெரிவிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை பிராம்டன் பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று வீடு ஒன்றிலே என்று நடந்திருக்கின்றது. அதிலே நடுத்தர வயதான ஆண் ஒருவர் காலிலே துப்பாக்கிச் சூட்டு காயத்துடன் தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய நிலை சீரியஸாக இருந்தாலும் கூட உயிருக்கு ஆபத்து இல்லை என்று மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. அதே போல உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாகவும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாகவும் கடந்த சனிக்கிழமை ஜஸ்டின் ட்ரூடோவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் பேசியிருக்கின்றார்கள். தொலைபேசி மூலமாக இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்றது என்று சொல்லி தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள், எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக கனடிய அரசு ஆக்கபூர்வமாக செய்கின்ற செயற்பாடுகள் தொடர்பிலே சரியான விளக்கங்களை ட்ரம்புக்கு ஜஸ்டின் ட்ரூடோ வழங்கியிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதே போல ஒன்டாரியாவினுடைய தேர்தல் தற்போது நெருங்கி வருகின்றது. இந்த சூழ்நிலையிலே டக்ஃபோர்டினுடைய முன்னிலையானது சரிந்து வருகின்றது என்று சொல்லப்படுகின்றது. லிபரல் கட்சி மற்றும் என்டிபி ஆகியவை சிறிது எழுச்சியை காட்டுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் முந்தைய கருத்து கணிப்பிலே நாற்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு சதவீத ஆதரவுடன் உச்சத்தில் இருந்த டக்ஃபோர்டினுடைய செல்வாக்கானது தற்போது சரிந்து முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதத்துக்கு வந்திருக்கின்றது. இதேவேளை டக்ஃபோர்டினுடைய முற்போக்கு பழமைவாத கட்சிக்கும் லிபரல்ஸுக்கும் இடையிலான இடைவெளி பார்த்தமாக இருந்தால் தற்போது வெறும் பன்னிரண்டு சதவீத இடைவெளியாக மாறியிருக்கின்றது. இது டக்ஃபோர்டினுடைய நிச்சயமான வெற்றியை தற்போது கேள்விக்குறிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இந்த தேர்தலிலே யார் வெற்றி பெறுவார்கள் என்று நம்புகிறீர்கள் என்பதை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. அதே போல சிறிய செய்தி தொகுப்புகள், அதாவது விரிவான சிறிய செய்தி தொகுப்புகள் சேனலுக்குள்ளேயே இருக்கின்றது. சேனலுக்குள்ளே சென்று வீடியோக்களை பாருங்கள். அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருங்க. செய்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவித்திருங்க. நன்றி.